Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை என்ற குருவாரம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தெய்வ வழிபாட்டில் அதிக சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை பார்த்து கொள்வது நன்மை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் எல்லா விஷயத்திலும் நிதானமாக எடுங்கள். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷத்திற்கு செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் இருப்பவர்கள், கிரீன் கார்டு, விசா போன்ற பாதிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வாகன அமைப்பிலிருந்து சிக்கல் தீரும். சுபகாரியம் குடும்பத்தில் தள்ளி கொண்டு போன ஒரு விஷயம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். படிப்படியாக சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயம் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலவிதமான கோபதாபங்கள் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நாள். பதட்டம் இல்லாமல் பொறுமை காத்துக்கொள்வது நன்மை. ஏதோ ஒரு தவறான முடிவு எடுத்துட்டு மாட்டிக்கொண்டிருக்கிறோமோ என்று தோணக்கூடிய அமைப்பு. ஆவேசப்படாமல் இன்றைய பொழுதை கழிப்பதற்கு பொறுமையாக இருங்கள். கையெழுத்திடுவதற்கு முன்பாக புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவு. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் ஆவேசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். தொழிலில் நல்ல முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சாதகம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். எப்பேற்பட்ட எதிரிகள் விஷயத்திலும் குடும்பத்திற்கு நிம்மதி காணப்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். கடல் கடந்த பயணங்களுக்கு தயாராகி கொள்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் இருந்த பரபரப்பு குறையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு காணப்படும். புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய சமயத்தில் சிறிது கவனம். அண்டை அயலார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் திடீரென்று தேவையில்லாத ஒரு குழப்பம் காணப்படும், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டம். சந்திராஷ்டமத்தால் தேவையில்லாத குழப்பங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆவேசம் வேண்டும். சிறு சிறு வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தை தரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதே சமயம் கண்டிப்பாக மன அழுத்தம் கொள்ளாமல் இருப்பது நன்மை. எல்லா காரியமும் கைகூடுவதற்குண்டான சாத்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மட்டும் மிக கவனம். அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். தொழிலை பற்றியும் வியாபாரத்தை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் படிப்பை பற்றி கவலைப்படக்கூடிய நீங்கள் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கை என்னவென்பதை கேட்டிருக்கிறீர்களா? பொறுமையாக கேளுங்கள். தொலைதூரத்தில் இருந்தாலும் ஃபோனின் மூலியமாக நிறைய நேரம் பேசுங்கள். ஆறுதல் சொல்வதும் இதம் சொல்வதும் ஏற்றத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். பிடிவாதம் பிடித்து தேவையில்லாத வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதீர்கள். எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டத்தில் நான் இப்படி தெரியுமா, நான் இப்படி தெரியுமா, நான் அப்படி தெரியுமா என்று பேசி வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாது. சிறிது குறைத்து கொள்வது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணுங்கள். படிப்படியாக எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். உத்தியோக நிமித்தமாக மிக கவனம். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், அரசியல்வாதிகள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலகட்டம். அவசர கதியில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.